Karthigai Deepam சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடந்த போராட்டத்துல ஒரு வழியா தர்மம் ஜெயிச்சிருச்சு. முத்துப்பாண்டி கார்த்திக்கை விரட்டி விட்டுட்டு தடுத்த தன் கர்ப்பிணி மனைவிய மிரட்டி ரூமுக்குள்ள பூட்டி வைக்கிற கொடூரம் தாங்க முடியல. கோவில்ல சொக்கப்பனை கொளுத்த எல்லாரும் கார்த்திக்காக காத்துட்டு இருக்க மீனாட்சி எவ்வளவோ இழுத்தடிச்சு பார்க்கறாங்க. ஆனா முத்துப்பாண்டி நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டே நேரத்தை கடத்துறான். பூட்டி வச்ச வீட்டிலிருந்து தப்பிச்சு வந்த முத்துப்பாண்டி மனைவி கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் ரேவதி அந்த சொக்கப்பனைக்குள்ளதான் இருக்கான்னு உண்மையை உடைக்கிறா. இத கேட்டதும் கார்த்திக் நிலைகுலைஞ்சு போய் கோவிலுக்கு ஓடுறாரு. கார்த்திக் வர்ற விஷயம் தெரிஞ்ச முத்துப்பாண்டி அவனை வழியிலேயே காலி பண்ண அடியாட்களுக்கு உத்தரவு போடுறான். ஆனா மனைவிய காப்பாத்தணுங்கிற வெறி கார்த்திக்க மின்னல் வேகத்துல பறக்க வைக்குது. நல்ல நேரம் முடியுதுன்னு ஊர் பெரியவர் வேற ஒருத்தர சொக்கப்பனைக்கு தீ வைக்க சொல்றாரு. தீப்பந்தம் கிட்ட நெருங்குன அந்த நிமிஷம் நெஞ்சு பக்குன்னு இருந்துச்சு. மீனாட்சி கதறியும் யாரும் கேட்கல. சரியான நேரத்துல கார்த்திக் புயல் மாதிரி உள்ள வந்து அந்த முயற்சியை தடுத்து நிறுத்துறாரு. யோசிக்காம சொக்கப்பனைக்குள்ள புகுந்து மயங்கி கிடந்த ரேவதிய கையோட தூக்கிட்டு வெளிய வர்றப்போ சிலிர்ப்பா இருந்துச்சு. ரேவதி மேல தெளிச்ச தண்ணி முத்துப்பாண்டி முகத்துல அடிச்ச மாதிரி இருந்துச்சு. தன் திட்டம் தவிடு பொடியானதை பார்த்து அவன் வெறியோட நிக்கிறான். இனிமே கார்த்திக் அவன் கதையை முடிப்பாரா? கமெண்ட்ல சொல்லுங்க.